ரிஷபராசி அன்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலகட்டத்திற்கு பிறகு ஒரு பொன்னான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இதற்கு தாண்டா நம்ம வந்து இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி. ஒரு பாலைவனத்தில் நடந்து போகும்போது தண்ணி தாகம் எடுக்கும்போது ஒரு டம்ளர் தண்ணி கிடச்சதுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி. ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாருமே நேர் எதிராயிட்டாங்க. அதாவது நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாகட்டும், நம்ம யாரை ரொம்ப நம்புகிறோமோ அவங்க வந்து முதுகில் குத்துறது, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நமக்கு வந்து அது நடைபெறாமல் போகிறது, கடைசி நேரத்தில் கைவிட்டு போகிறது, இது மாதிரி வந்து மிக கடுமையான மன உளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு ஒரு நல்ல பலன்களை அள்ளித்தர காத்திருக்கிறது. இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவு நீங்கள் கொஞ்சம் நேர்மையாக இருங்க. அது இருந்தாலே போதும், நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு வரும். அனாவசியமாக வந்து பொய் சொல்ல வேண்டாம். ஒரு தேவை இருந்தால் மட்டும் பொய் சொல்வது நல்லது, தேவை இல்லாமல் பொய் சொல்லவே கூடாது. இன்னொன்று, ஒழுக்கம் சார்ந்த குறைபாடுகள் ஏற்படலாம். அதனால் அந்த தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். Ninety nine point nine percentage ஃபேமிலிக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்னால் புதுசாக வந்து ஒரு இடம் வாங்குறதோ, இல்லை வந்து ஒரு வீடு வாங்குறதோ, இல்லை புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, யாருக்கும் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதோ, இது மாதிரியான விஷயங்களை தயவு செய்து ஃபேமிலிக்கு தெரியாமல் தயவு செய்து செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மாட்டிப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஏமாற்றப்படுவீர்கள். அது மாதிரியான கிரக அமைப்பு தான் உங்களுக்கு வந்து இருக்குது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை ஒருத்தருக்கு வந்து பரிஞ்சு நீங்கள் வந்து பேசுகிறதா இருந்தால் அவங்க நூறு சதவீதம் நல்ல மனிதராக இருந்தால் மட்டும் நீங்கள் பரிஞ்சு பேசுங்க. இல்லைன்னா மேக்சிமம் தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபடாதீங்க. யாரை பற்றியும் யாரிடமும் குறை சொல்வதோ அல்லது விவாதம் செய்வதோ அல்லது விமர்சனம் செய்வதோ இதை வந்து நீங்கள் தவிர்ப்பது நல்லது. முடிந்த அளவு வார்த்தைகளை கோர்த்து போட்டு பேசுவது நல்லது. ஒருத்தரை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன வார்த்தையை கூட யூஸ் பண்ணிடாதீங்க. என்னதான் நமக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்தாலும், ராகு கேதுவினுடைய அனுகிரகம் இருந்தாலும், அஷ்டமத்து சனிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அதையும் வந்து நாம் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். பட் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலகட்ட காலகட்டமாக நமக்கு இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நமக்கு வந்து போயிடும்.
ஸோ எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் போயிடும். அதில் அந்த ஸ்ட்ரெஸ் வர காரணமாக இருந்த விஷயங்களில் உங்களுக்கு நிறைய நல்லது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நிறைய தருணங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். சோம்பேறித்தனம் கூடவே கூடாது. அதிக சிரத்தை, அதிக முயற்சி எடுக்கணும். ஒரு மேற்படிப்புக்கு போகிறதா இருந்தால் ரொம்ப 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 ஸ்ரத்தையாக படித்து முயற்சிகள் செய்யணும். தினசரி அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தாயாரை வணங்கி வாருங்கள். முடிந்தால் திருப்பாவை சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்க நான் இறைவனிடம் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.